வாழ்க வளமுடன். தயு மற்றும் யுதாங் அப்படின்ற ரெண்டு zen குருமார்கள் இருக்காங்க. அவங்கள தேடி ஒரு நாள் ஒரு தலைமை தளபதி தன்னை சீடனா ஏற்றுக்க சொல்லி கேட்டு வந்திருக்கார். அதில் யுதாங் அப்படின்ற zen guru இவரை பார்த்த மாத்திரத்திலேயே நீ புத்திசாலியாக தெரிகிற, நல்ல சீடனாக இருப்ப அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்ட தயு zen guru என்ன பண்ணுறாருன்னா, இவனா இந்த அடிமுட்டாளுக்கு மண்டையில் அடித்து சொன்னால் கூட ஜென்னை புரிய வைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்ட தலைமை தளபதி தன்னை ஏளனமாக பேசிய தயுவையே தன்னுடைய குருவாக ஏற்றுக்கிறார். அது ஏன் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த யுதாங்கும் தயுவும் எப்படிப்பட்ட தன்மை கொண்ட குருமார்கள் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். யுதாங் வந்து இயல்புலேயே அப்படியே யார் எப்படி வர்றாங்களோ அதை அப்படியே ஏற்றுக்குவார், எந்த குறைகளையும் சுட்டி காட்ட மாட்டார். காலப்போக்கில் அவங்களுடைய தன்மை மாறிடும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து கையாள்பவர் தான் யுதாங். ஆனால் தயு வந்து என்ன பண்ணுறாருன்னா, thought ப்ரொவோக்கிங்னு சொல்லுவோம் இல்லையா, நம்மளை தூண்டி விட்டு எப்படி செயல்படுறோம் அப்படிங்கிறத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு வந்து ஞானத்தை போதிக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டவர் தான் தயு. அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துல இந்த தலைமை தளபதி ஏன் வந்து ஏளனமாக பேசிய தயுவை வந்து ஏற்றுக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அவருடைய வாழ்க்கையில் நிறைய பேர் நீங்கள் ரொம்ப நல்லவர், அறிவாளி, அற்புதமானவர், அதிபுத்திசாலி அப்படியெல்லாம் புகழ்ந்து பேசி அவருடைய அகங்காரத்துக்கு தீனி போட்டிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் அதனுடைய விளைவு என்னன்னா, அவங்க வந்து ஏதோ சில ஆதாயங்களை மையமாக வச்சு தான் அவரை வந்து புகழ்ந்திருக்காங்க அப்படிங்கிற அனுபவம் அவருக்கு இருந்ததுனால புகழ்ந்து பேசிய யுதாங்க விட்டுட்டு இகழ்ந்து பேசிய தயுவை வந்து குருவா ஏற்றுக்கிறார். யார் ஒருத்தர் முகத்துக்கு நேராக நம்முடைய வரையறைகளை சுட்டிக்காட்டி நம்முடைய அகங்காரத்தை சதா தகர்த்து கொண்டு இருப்பவர்கள் தான் குரு. அப்படிப்பட்ட குருவை நம்ம குறைகளை சுட்டி காட்டும் போது நம்முடைய கோபத்துக்கும் வெறுப்புக்கும் அவங்க ஆளாகலாம். கொஞ்ச காலத்தில் எதிரியாக கூட நாம் அவங்கள நினைக்கலாம். ஆனால் அதெல்லாம் எதையுமே அவங்க பொருட்படுத்த மாட்டாங்க. அளவற்ற கருணையோட நம்முடைய குறைபாடுகளை எடுத்து சொல்லி அவற்றை கடந்து பயணம் செய்ய உதவி செய்வது தான் குருவினுடைய உண்மையான நோக்கமாக இருக்கும். குருங்கிறவர் வந்து நமக்கு உபகாரம் செய்ய வர்றதில்லை, மாறாக நம்மை மேன்மை நிலைக்கு எடுத்து செல்பவர்கள் தான் சரியான குரு. புத்தரின் ஒளி நம் உள்ளத்தில் பிரகாசிக்கட்டும். தர்மத்தின் பாசுரம் நம் பாதையில் ஒளிக்கட்டும். சங்கத்தின் கருணை நம் வாழ்க்கையை நெறிப்படுத்தட்டும். நன்றி.